எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நான் சமீபத்தில் படித்த எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதி பெண்ணின் அடி தேடி அப்படிங்கிற புத்தகத்தினுடைய அறிமுகத்தை தான் நீங்கள் கேட்க போகிறீங்க. இந்த புத்தகம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அசாத்தியமான பல பெண்களை இந்த புத்தகத்தில் தோழர் ஓவியா அவர்கள் எடுத்து காட்டியிருந்தாங்க. வாங்க, தோழர் ஓவியா அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்போம்.
கட்டளை பிறப்பிக்கும் இடங்களில் எல்லாம் ஆண்கள் இருக்காங்க. கடவுள் ஆண், பூசாரி ஆண், தலைவன் ஆண், காவலன் ஆண், உழுபவன் ஆண், இராணுவ வீரன் ஆண், இப்படி கட்டளை பிறப்பிக்கிற இடத்துல எல்லாம் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும், ஏன் சங்ககாலம் வரைக்கும் போனா கூட ஆண்கள் தான் இந்த பெரிய தலைமை பதவிகளில் இருக்கிறது தெரியுது. அங்கங்க லேசா ஒரு புலியை முரத்தால் விரட்டிய பெண், இந்த தாய் தெய்வ வழிபாடு, அப்புறமா ஒரு நாற்பது பெண்பால் புலவர்கள், இப்படி அங்கங்க பெண்ணினுடைய ஆளுமை தெரியுதே ஒழிய நமக்குன்னு ஒரு பேரரசி அப்படின்னு தமிழ்ல இருந்திருப்பாளா அப்படிலாம் இல்ல, நமக்கு தெரியல. ஆனா சொல்றாங்க தாய் தாய் வழி சமூகம் தான் நம்ம அப்படின்னு. எங்க தாய் வழி சமூகம் எங்க அப்ப காணமே நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்படின்னா, சரி உண்மையா நம்ம எப்படிதான் இருந்தோம், உண்மையா அந்த தாய் வழி சமூகம்ங்கிறது இருந்ததா, பெண்கள் அந்த காலத்துல வழி நடத்துனாங்களா அப்படின்லாம் பார்த்தா நம்ம தானே தேடணும், அந்த வரலாற்றெல்லாம் நம்ம தேடுவோம் அப்படின்னு நம்மளை தேட வச்சு அந்த மாதிரி பெண்களை ஒரு இந்த பொது ஆண்டு வரலாற்றில் இருந்து பின்னோக்கி நம்மளை கூட்டிட்டு போய் ஆதி காலத்தில் வாழ்ந்த பல பெண்களை பத்தி நம்ம தேடுவோம் வாங்க, அவங்கள பத்தி நம்ம தெரிஞ்சுக்குவோம் வாங்க அப்படின்னு சொல்லி நம்மளை கூட்டிட்டு போறாங்க. ஆதி பெண்ணின் அடி தேடி அப்படிங்கிற இந்த புத்தகத்தில் தோழர் ஓவியா அவர்கள். இந்த புத்தகத்தை தான் நான் இன்னைக்கு திறனாய்வு செய்ய போறேன். இந்த புத்தகத்தை நான் வந்து ஒரு நூல் அறிமுகத்துல பார்த்தேன், கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன் இந்த புத்தகத்தை பத்தி. அப்போ எனக்கு இந்த புத்தகத்தை படிக்கணுங்கிற ஆசை ரொம்ப இருந்தது. அதுக்கு எனக்காக மதுரையில இருந்து இந்த புத்தகத்தை வாங்கி அனுப்பின முனைவர் வா நேரு ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்துல நான் நன்றி சொல்லிக்கிறேன். ஆஹ் ஒரு நூலை பெற்றுக்கொள்வதை விட கற்றுக்கொள்வது சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந் அப்படி நான் கற்றுக்கொண்டு உங்களோடு பகிர்வதற்கான இந்த வாய்ப்பை எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்களுக்கும் இந்த கலந்துரையாடுவோம் குழுவினருக்கும் நான் நன்றி சொல்றேன். இப்போ நம்ம நூலுக்குள்ள போக போறோம். இந்த நூல் வழியா நான் முதவே சொன்ன மாதிரி ஆதிகால பெண்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இந்த நூல்ல வர்ற உம் பெண்கள் எல்லாருமே கிமு மூவாயிரம் நாலாயிரம் அந்த ஆண்டுகள்ல வாழ்ந்த பெண்கள். அதுல இருந்து அப்படியே காலம் இன்றைய காலத்துக்கு நம்ம வந்துகிட்டே இருப்போம், தே பார்த்துக்கிட்டே வருவோம் ஒவ்வொரு பெண்களா. அப்புறம் இவங்க முக்கியமா கிரேக்கம், ரோம், எகிப்து போன்ற நாடுகள்ல வாழ்ந்த பெண்கள். இதுல நம்ம கடவுளை படைத்த பெண்ணை பார்க்க போறோம், இலக்கியம் படைத்த பெண்ணை பார்க்க போறோம், கப்பல் படை நடத்திய பெண்ணை பார்க்க போறோம், ஆண் வேடம் போட்டு ஆட்சி நடத்திய பெண்ணை பார்க்க போறோம், ஆணாதிக்கத்தை எதிர்த்து போராடிய பெண், இவங்க எல்லாரோட கதையவும் நம்ம இந்த நூல்ல திறனாய்வு பண்ணும்போது நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இதெல்லாம் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆஹ் நம்மளோட வலிமை முதல்ல நமக்கு தெரியணும். அப்பதான் நம்ம இன்னும் எவ்வளவு தூரம் போகணும், எப்படியெல்லாம் இந்த உலகத்தை நம்ம பார்க்கணும், நமக்கு என்ன எவ்வளவு வேலை இருக்கு, நமக்கு என்னதான் முதல்ல திறமை இருக்கு, நம்மளால என்னதான் முடியும். ஏன்னா நீ மெல்லினம் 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 சொல்லி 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 நம்மளை அடக்கி வச்சுட்டாங்க. உண்மையா நம்ம மெல்லினமா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா இந்த புத்தகத்தை நம்ம படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமா இந்த புத்தகத்துக்கு வந்து அணிந்துரை எழுதியிருக்கிறது திராவிட கழக தலைவர் ஐயா வீரமணி ஐயா அவர்கள் எழுதியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, இது ஒரு தொடக்க ஆய்வு தான், இது போன்ற பல ஆய்வுகள் செய்யப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வழக்கறிஞர் அருள்மொழி அம்மாவும் இதுக்கு அணிந்துரை எழுதியிருக்காங்க. அவங்க தான் இந்த அமேசாஸ் அப்படிங்கிற அந்த பேர் எப்படி வந்தது அப்படிங்கிற குறிப்பை நானும் படிச்சிருக்கேன் அப்படின்னு அந்த செய்தியை உறுதிப்படுத்தி அந்த குறிப்பையும் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி இந்த புத்தகம் அப்படிதான் தொடங்குது. சரி, இப்போ நம்ம அப்படியே இந்த புத்தகத்துக்குள்ள இருக்கிற பெண்களை நம்ம இப்ப பார்ப்போம்.
முதல்ல போர் வீரர்களாக இருந்த அமேசான் பெண்களை பற்றிய கதை அடுத்த வாரம் ஜெயமாறன் யூடியூப் சேனலில் வெளியாகும். நன்றி.